வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஹெட்லைன் பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த சுக்கிரன் செவ்வாய் வந்து எந்த ஒரு ஜாதகத்திலும் ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் வந்து சுக்கிரன் வந்து நீசமாகாமல் வக்ரமாகாமல் இருந்தால் திருமண வாழ்க்கை நன்றாகவும், பெண்ணோட ஜாதகத்தில் வந்து செவ்வாய் கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நீசமாகாமல் வக்ரம் இந்த மாதிரி ஆகாமல் இருந்தால் அவங்களோட திருமண வாழ்க்கையும் சிறப்பாகவும் இருக்கும். அதை தொட்டு ஏழாம் அதிபதியும் பார்க்கணும். ஸோ வந்து இப்போது சுக்கிரனும் செவ்வாயும் அப்படிங்கிற ஹெட்லைன் பார்க்குறப்ப வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 7 குடையவரே சுக்கிரனாக வந்துட்டார், கலத்திரக்கார கிரகமே சுக்கிரனாக இருக்குது அப்படின்னா, ஸோ அப்போ அந்த சுக்கிரன் வந்து என்ன நிலைமையில் இருக்குது, அது வாங்கின சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் செவ்வாய் ரெண்டும் சேர்ந்துருக்கும். ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனோட வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ளே வந்து அந்யோன்யம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். தாம்பத்திய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அடுத்த ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு நேரத்துலேயே வந்து சரியாயிக்கக்கூடிய, அவங்களே வந்து சரிப்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த கிரக சேர்க்கையை வந்து கொண்டு வந்துடும். ஸோ வந்து அந்த பிரிவுகள் வந்து நீண்ட இடைவெளியை கொண்டு போகாமல் வந்து சீக்கிரமே வந்து சரியாயிரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரன் செவ்வாய்ங்கிறது வந்து கலத்திரக்காரகனாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த ரெண்டு கிரகமும் ஒரு டிகிரியில் இணைவாக இருந்தாலும் 3 டிகிரியில், இப்போ சுக்கிரன் வந்து 5 டிகிரியில் இருக்குது, செவ்வாய் வந்து எந்த ஒரு கட்டத்தில் இருந்தாலும் ஓகே, 7 டிகிரி அந்த 8 டிகிரி அந்த 3 டிகிரிக்குள்ளே இணைவு இருக்கும் பட்சத்துலேயோ, இல்லை சுக்கிரன் செவ்வாயை பார்த்தாவோ, இல்லை செவ்வாய் சுக்கிரன் பார்க்கும்போதோ, இல்லை சுக்கிரன் செவ்வாய் சாரம், செவ்வாய் சுக்கிரன் சாரம், இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இல்லை பரிவர்த்தனை ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு கனெக்ஷன் இணைவுகள் இருக்கும் பட்சத்தில் வந்து இவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிற விஷயத்தில் வந்து நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதோட தசாபுத்தி வரும் காலத்தில் நல்லாயிருக்கும், அதோட எஃபெக்ட் ரொம்ப அதிகமாகவே காமிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சுக்கிரன் செவ்வாய் எதுக்கு நம்ம இந்த பாயிண்ட்டு சொல்கிறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவப்படி செவ்வாய் வந்து லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதி சுக்கிரனும் வரனால உங்களோட ஜாதகத்திலே 1 7 தொடர்பு இருக்கும்போது நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு உதாரணமாக துலா லக்னம் இருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி செவ்வாய் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சுக்கிரன் செவ்வாய் சாரம் வாங்கும்போதோ இல்லை சுக்கிரன் செவ்வாய் பார்க்கும்போதோ என்னென்னா கணவரை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. கணவர் வந்து என்ன பிரச்சனைகள் வந்து அவங்களுக்குள்ளே நடந்தாலும் கூட சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய தன்மை இருக்கும், அந்யோன்யம் நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பாயிண்ட்டை எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆண் ஜாதகத்தில் வந்து கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய வரன் வந்து தேடி வருவாங்க. பெண் வந்து இந்த ஆண் ஜாதகத்தில் வந்து தேடி வந்து வரன் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இதே பெண் ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஏழாம் அதிபதியாக செவ்வாய் இருந்தாலும் சரி, கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 7கூடியவர் வந்து லக்னத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு கணவருங்கிற வந்து வரன் தானாக தேடி வரும். இவங்க வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. யார் மூலியமாக வந்து இவங்க குடும்பத்தில் வந்து தெரிஞ்சு வந்து பெண் கேட்குற மாதிரி, அந்த பெண் வீட்டில் வந்து கேட்குற மாதிரி அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருக்கும்போது. இன்னொரு பாயிண்ட்டை வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க லைஃப் வந்து போராட்டம் இருக்கும். அதே வகையில் வந்து செவ்வாய் வந்து கலத்திரக்காரகனாக வரும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கணவர் மேலே இருக்கிற அந்த பற்று அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கும், விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். என்ன சண்டைகள் வந்தாலும் வெளியே தெரியாது. செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு பெண் ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் இந்த அமைப்பு வந்து பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ செவ்வாய்ங்கிறப்ப வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா வந்து கணவர் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வந்து இந்த டிவோர்ஸ் ஆகக்கூடிய ஜாதகம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து செவ்வாய் லக்னத்தில் இருக்க பெண்ணாக இருந்துச்சுன்னா வந்து கடைசி நேரத்தில் ஒரு திருப்பம் வரும். கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது, திடீர்னு வந்து சேர்ந்து வாழ்கிற அப்படிங்கிற மாதிரி விஷயம் எல்லாமே வந்து கடைசி நேரத்தில் வந்து கணவரை விட்டு கொடுக்காத அளவுக்கு கொண்டு போயிடும் அந்த சூழ்நிலை. ஸோ அதனால் வந்து லக்னத்தில் ஒரு சில ஜாதகங்கள் வந்து அந்தளவுக்கு வந்து தோஷங்கள் அதிகமாக இருந்து லைஃப் வந்து திருமண வாழ்க்கை சரியில்லாமல் இருக்குது ஒரு ஆண் ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய வந்து பெண்ணோட ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் செவ்வாய் இல்லை லக்னத்தில் வந்து ஏழு கூட இருக்கிற வரன் அமைக்கும்போது வந்து இவங்களுக்குள்ள என்ன தோஷங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட விட்டு கொடுத்து போயிடுவாங்க. சண்டைகள் அதிகமானாலும் பிரிவு வரைக்கும் கொண்டு போகாமல் சமாதானமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஏழாம் இடத்தை வந்து சுக்கிரன் பார்க்குறனாலையும் சரி, லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறனாலையும் அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறப்ப அழகாக இருப்பாங்க. அது ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறப்ப தனக்கு வரக்கூடிய வரனும் அழகாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த கலை, இசை இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். லக்னத்தில் சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெண் தோழிகள் அதிகமாக வந்து அவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே வந்து சுக்கிரன் அவயோகியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அவயோகியாக இருக்கும்போது பெண்களுடைய விஷயத்தில் ரொம்ப லிமிட்டேஷனோடு இருந்துக்கிறது நல்லது. அவங்களால பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுக்கிரன் அவயோகியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பெண்கள் மூலிமா கண்டிப்பாக பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அத்தை அப்படின்னு சொல்லக்கூடியதும் சுக்கிரன் வரும். அதே மாதிரி வந்து தனக்கு வந்து மூத்த சகோதரியாக வர்றது கூட சுக்கிரன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்கக்கிட்டையெல்லாம் கொஞ்சம் எப்போவுமே வந்து உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அளவோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து சீக்கிரமே வந்து காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு ஆண் ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில், பெண் ஜாதகமாக இருந்தாலும் விட ஆணுக்கே வந்து கலத்தரக்காரகன் சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் வந்து அதோட பாதிப்புகள் அதிகமாக வந்து இவங்களுக்கு ஆணுக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்போ வந்து சுக்கிர திசை வந்து பருவ வயதில் வருது, அதாவது வந்து ஒரு 20 வயசுலேருந்து 30 35 வயசுக்குள்ளே வருது, இல்லை 10-15 வயசுக்கு மேலே இருந்து ஒரு 25-30க்குள்ளே முடியுது, 30 வயசுக்குள்ளே முடியுதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சிறு வயதிலேயே காதல் வயப்படுறது, சிறு வயதிலேயே வந்து வயதுக்கு அதாவது மாறுபட்ட ஒரு இன்பம், மாறுபட்ட இன்பம், அதே மாதிரி தேவை இல்லாத விஷயத்தில் ஒரு நண்பர்கள் மூலிமா வந்து கெட்ட பழக்க வழக்கங்கள், அதெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் வந்து சிறு வயதிலே வரும் பட்சத்தில், அதுவும் அவயோகியாக இருக்கும் பட்சத்தில், இல்லை ஒருவேளை அஷ்டமாதிபதியாகவோ இல்லை ஆறு குடையராக வந்து அந்த தசை நடத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். திருமண வாழ்க்கை தொடங்குவதற்கு முன்பே வந்து இந்த காதலுங்கிற விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்கறது, நண்பர்கள் மூலிமா பிரச்சனையை கொடுக்கறது, பெண்கள் மூலிமா பிரச்சனையை கொடுக்கறதுல இந்த ஆண் ஜாதகத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து பெண் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்ணுக்கு வந்து செவ்வாய் லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் வந்து அது வந்து நல்ல ஆதிபத்தியமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இதே 6 குடையவர் 8 குடையவர் ஆதிபத்தியமாக இருக்குது அப்படின்னா லக்னாதிபதியாகவே மேசத்துக்கு வந்தாலும் மேச லக்னமாக இருக்குது, 8 குடையவர் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாக வரும் பட்சத்தில் வந்து சிறு வயது பசங்க கிட்ட ஆண்கள் கிட்டையும் சரி, அதே மாதிரி சிறு வயதிலே காதலுங்கிற வசப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள், அதனால் அவமானங்கள் வர்றது, 8 குடையரா சுக்கிரன் வந்தாலும் சரி, செவ்வாய் 8 குடையரா வரும் பட்சத்தில் அவமானங்கள் வர்றது, இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த தசா புத்தியில் தான் வந்து உங்களுடைய இந்த வயதுக்கேற்ற செயல்பாடுகள் வந்து நடைபெறும். அப்படிங்கிறப்ப வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டோம்னா பிரச்சனைகள் இல்லை. இதெல்லாம் வந்து நெகட்டிவ் செவ்வாய் சுக்கிரனோட இது இணைவுகள். இதே உங்களுக்கு வந்து பொதுவாக திருமண வாழ்க்கைன்னு எடுத்துட்டோம்னா வந்து செவ்வாய் சுக்கிரன் இணைவு காரகத்துவம் நல்லதாகவே இருக்கும். பட் ஆதிபத்தியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அடுத்த நபர்கள்கிட்ட வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற விஷயத்தையும் நம்ம தெளிவுபடுத்திக்கணும். தன்னுடைய இப்போ உங்களுடைய கணவன் மனைவி உறவுகளுக்கு வந்து நன்றாகவே இருக்கும். ஆனால் அடுத்த உறவுகள் சொல்லக்கூடிய நண்பர்கள் வர்றாங்க, அடுத்தது வந்து உறவுகள் வரும் பட்சத்தில் வந்து அளவோடு இருந்துக்கிட்டால் பிரச்சனைகள் வராது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப தைரியமான பொண்ணாக இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க, எந்த விஷயத்தையும் பயப்படாமல் எதிர்கொள்வாங்க, இதெல்லாமே இருக்கும். இவங்க கிட்ட நிர்வாகத்திறமை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு இப்போ துலா லக்னத்தை எடுத்துக்கிறோம், 2 கூடையவர் 7 கூடையவர் வர 2ங்கிறது குடும்பம். ஸோ அந்த குடும்ப நிர்வாக பொறுப்பு அவங்க பார்த்துக்கிறது இதெல்லாமே வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைக்கும் பட்சத்தில் வந்து நல்லா இருக்கும், லைஃப்பை வந்து நல்லபடியாக கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் வந்து திருமணம் வயதுக்கு திருமணத்துக்கு பிறகு வந்து இந்த இணைவு வந்து நல்லா இருக்கும். அதுவும் வந்து ஆதிபத்தியத்தை பொறுத்து சில சில வந்து விஷயங்கள் நடந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமைங்கிற விஷயத்தில் வந்து அதில் எந்த ஒரு மாறுபாடும் வராது, நல்லாயிருக்கும். இதே வந்து டிகிரி, ஒரு சுக்கிரன் வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து லோ டிகிரியாக இருக்குது அப்படின்னா மனைவி கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நிறைய விஷயத்தை வந்து செய்வாங்க. லோ டிகிரியாக இருக்கிறவங்க இருக்கிற எந்த ஒரு காரகத்துவமும் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தும். ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது வந்து அதிகப்படுத்துறதுனால என்ன ஆகுனா வந்து டைம் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர அந்த அந்த செயல்பாடுகள் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்காது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, சுக்கிரனாக இருந்தாலும் சரி செவ்வாயாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் வந்து களத்திரக்காரகன் கிரகமே வந்து லோ டிகிரியாக இருக்குது, ஏழுக்குடையவர் வந்து லோ டிகிரியாக இருக்குது, இல்லை சுக்கிரன் செவ்வாய் லோ டிகிரியாக இருக்குது அப்படின்னா ஆண் ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து சுக்கிரன் லோ டிகிரி, ஏழாம் லோ டிகிரினா மனைவி கிட்ட எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து என்ன அதிகமாக நீங்கள் எஃபர்ட் போட்டு எந்த விஷயத்தை நீங்கள் நிறையா செஞ்சாலும் கூட ஒரு திருப்தி இன்மைங்கிறது மனைவி கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ வந்து இவங்க லோ டிகிரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதிகமாக அவங்க மேலே அஃபெக்ஷன் இருப்பீங்க, பாசமாக இருப்பீங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணாலுமே வந்து ஒரு குறையோடு தான் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். இதே வந்து ஹை டிகிரியாக இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், உங்களோட ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் ஹை டிகிரியாக இருக்குது, ஏழாம் அதிபதி ஹை டிகிரியாக இருக்குது அப்படின்னா மனைவி வந்து உங்கள் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. ஏன்னா ஹை டிகிரி எப்போவுமே வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து மிதமிஞ்சி கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு அதோட நிறைவு தெரியாது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். அப்படிங்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா மிதமிஞ்சி கொடுக்குது அப்படிங்கிறப்ப வந்து அவங்க என்ன நீங்கள் உங்களுக்கு செஞ்சாலுமே, ஒரு கணவர் ஜாதகத்தில் சுக்கிரன் ஹை டிகிரியாக இருக்குது, என்ன செஞ்சாலுமே நீங்கள் மனைவியை வந்து அந்தளவுக்கு வந்து பெருசாக, அதாவது என்னென்னா செஞ்சதுக்கு உண்டான புகழ் பெருமையாக பேச மாட்டீங்க. அந்த ஒரு விஷயம் வந்து மைனஸ் இருக்குது ஹை டிகிரியாக இருக்கிறதுனால. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கவனமாக அந்த விஷயத்தை எடுத்துக்கணும். எப்போவுமே உங்கள் ஜாதகத்தில் வந்து லோ டிகிரி வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், அவங்க மேலே அன்பையும் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஹை டிகிரி வந்து அதிகமாக எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அங்கே அதிகமாக ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்குதுங்கிறப்ப வந்து அதை வந்து உதாசீனதாகப்படுத்துவாங்க. ஸோ எதிர்பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? சிம்பிள், இவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ அப்புறம் சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருக்குது, இல்லை ஏழாம் அதிபதி ஏழிய சுக்கிரன் இருக்குது, இல்லை ஏழாம் அதிபதியை சுக்கிரன் பார்க்குது, இல்லை ஏழு கூட சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கு, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து அவங்களுக்கு வரக்கூடிய பெண் வந்து அழகாக இருப்பாங்க, கன்னம் நல்லா புட்டுன்னு இருக்குன்னு சொல்லலாம், நல்லா அழகாக இருக்கும். அதே மாதிரி கண் அழகாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு நளினம், மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய உடல்வாகு இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து அவங்க ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குது, 7க்கு 2ல் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா வந்து அவங்க பேச்சு வந்து அழகாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் 2ல் இருக்கும் பட்சத்தில் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெருமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், ஒரு ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த ரெண்டாம் இடத்துல வந்து 7க்கு 2ல் சுக்கிரன் இருக்கிற பெண்ணுக்கு பெண் வீட்டாருன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடமா இருக்கனால வந்து அங்கே இருக்கிற உறுப்பினர்கள் வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் இப்படி தான் இருப்பாங்க கேரக்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதே சுக்கிரன் ஏழாம் இடமா இருந்தாலும் அவங்களும் கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கணும், வெளியே போயிட்டு வரப்போ அந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் வந்து ரொம்ப பார்ப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செலவுகள் வந்து அதிகம் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, ஆடம்பரத்துக்கு வேண்டி செலவு பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து காரகத்துவம் பேசுவோம். ஸோ சுக்கிரன்னா ஆடம்பரம், அழகாக இருக்கிறது. இன்னொன்று வந்து ஆடம்பரம்னா அந்த காரு, வீடு, இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப அழகாக இருக்கிற விஷயத்தில் ரொம்ப விரும்புவாங்க. இது செவ்வாயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இடம் சம்மந்தப்பட்டது, சகோதரர்கள் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டோம்னா கணவர் அந்த விஷயம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த தம்பி அவங்க மேலே அஃபெக்ஷனாக இருக்கிறது, இந்த மாதிரி காரகத்துவம் எல்லாமே பேசுவோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதெல்லாம் செவ்வாய் சம்மந்தப்பட்டது. இதே வந்து ஒருத்தருக்கு 7க்கு 2ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னாலும் அந்த செவ்வாய் இருக்கிறனால அவங்க அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருக்கிறவங்களா இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருக்கிறவங்களா இருப்பாங்க, பேச்சு வந்து கரெக்டாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா வச்சு செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு குணங்கள் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருப்பாங்க குடும்பத்தில் 7க்கு 2ல் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த உறுப்பினர்களும் குடும்பத்தையும் பற்றியும் அந்த 7லேயே செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த பெண் இப்படி தான் இருப்பாங்க, அந்த ஆண் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் பார்க்குறப்ப வந்து சுக்கிரன் செவ்வாய் தாம்பத்திய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்ல விஷயம். அந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு சேர்க்கை பார்வை இருந்தது அப்படின்னா ரெண்டு பேர் ஜாதகத்தில் இருந்தால் அவங்க லைஃப் செமையாக இருக்கும். ஏன்னா அந்த விட்டு கொடுக்குற தன்மை, அந்த சகிப்புத்தன்மை, அதுதான் வந்து பிரிவுகள் இல்லாமல் கொண்டு போகுது. ஸோ அந்த ஒரு கான்செப்ட் வந்து ரெண்டு ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் வந்து ரெண்டு பேருமே லைஃப்பை வந்து நல்லா கொண்டு போயிடுவாங்க. அட்லீஸ்ட் ஒருத்தரோட ஜாதகத்தில் இருந்தாலும் கூட வந்து அந்த லைஃப் வந்து ஒருத்தர் புரிதல் தன்மை இல்லாமல் இருந்தால் கூட ஒருத்தர் புரிதல் தன்மையோட லைஃப்பை கொண்டு போயிடுவாங்க இந்த செவ்வாய் சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில். ஸோ எப்போவுமே ஒரு ஜாதகம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அதே பெண் ஜாதகத்தில், இப்போ உதாரணத்துக்கு மேசத்தில் செவ்வாய் இருக்குன்னா மேசத்தில் சுக்கிரன் வந்து அந்த பெண் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். ஏதோ எவ்ரி திங் ஏதோ ஒன்று இந்த பக்கம் இருந்தாலும் சரி அந்த பக்கம் இருந்தாலும் சரி அதே ஒரே ராசியாக இருக்கணும். மேசத்தில் செவ்வாய்னா இங்கேயும் மேசத்தில் சுக்கிரன், அதே மாதிரி ஏழாம் பார்வையாக சுக்கிரன் உங்கள் செவ்வாயை பார்க்கணும், இல்லை அவங்க செவ்வாயை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி தான் பொருத்தம் பார்க்கணும். இல்லை உங்கள் செவ்வாயை, பெண்ணோட செவ்வாயை ஆணோட செவ்வாய் பார்க்கணும், சேர்க்கை இருக்கணும். இல்லை சுக்கிரன் இந்த சேர்க்கை பார்வை இருக்கணும். உங்களோட ஆண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னா பெண் ஜாதகத்திலையும் செவ்வாய் ரிஷபத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி 7க்கு 7 பார்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த கான்செப்ட் ரொம்ப முக்கியமாக பொருத்தத்தில் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து இப்படி திருமணம் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து பிரிவுகளை தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.